ம். ம். போட்டும் போட்டேன் போட்டு ஏத்தானே போனா கொஞ்சம்
ஃப்ரீயா இருக்கு.
போனேன். வீட்டு தான் வாங்கிட்டு இருக்க வாங்கணும்னு நினைக்கிறேன்.
மண்டே ஓட்டுறா. யார் மேல ஏற கீழே இறங்கி விட்றாமா? இல்ல நாங்க இறங்கி போறோம், நீ ஏறிக்க மேல போட்டு. பால் விட்டாச்சு போட்டு. 23 வண்டிகள் நடைபெற்று கொண்டிருக்க தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளம் பசும்பொன்
அந்த ஓரத்துக்கு, இந்த ஓரத்தில்.
சீமான் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 23 23 23 வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
அண்ணே ஓரத்துக்கு ஓரத்தில் போட்டு. அண்ணே ஓரத்துக்கு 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 லெஃப்டில் லெஃப்டில் அந்த ஓரத்துக்கு வைண்ணே.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இதை விடு இதை விடு இதை விடு. ஸ்லோ பண்ணு, டக்குன்னு ஸ்லோ பண்ணு. போட்டும்.
முதலாவது சின்னசாமி பாலுக்கு வேணப்பா.
ஸ்லோ பண்ணி இதை விட்டுண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 23 வண்டிகள்.
ஸ்லோ பண்ணி இதை ரெண்டையும் விடு. போட்டும் போட்டும் போட்டும்.
தம்பி தேவராஜ நகரா முத்துஸ்ரீ காயத்ரி கீழே ஜெயித்தலை முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 23 23 23 வண்டிகள்.
போட்டும்.
முதலாவதாக முத்துஸ்ரீ காயத்ரி கீழே ஜெயித்தலை, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது குரு கார்த்திகேயன் சுற்றுலாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம்
போட்டு போட்டு போட்டு. என்னாச்சு?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்துஸ்ரீ காயத்ரி கீழே ஜெய்தலையா முகுந்தன் நேந்திரன் பத்மா பத்மநாப மங்கலமா?
போட்டும்.
கடுமையான போராட்டம். பத்மநாப குரு கார்த்திகேயன் சுப்லா புறமா? தர்மலிங்கம் புது சின்னையா புறமா? கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முத்துஸ்ரீ மூலக்கரை முனியாண்டி செல்லையா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விழா நினைவாலயமான சிங்கிலி பத்தியா.
போட்டு போ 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 போ.
பைக்கு வாங்க, பைக்கு தயவு செய்து பைக்கு வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. எந்த பைக்கா இருந்தாலும் வீடியோ வண்டியா இருந்தாலும் அட்வான்ஸ் வந்து முன்னுக்கூட்டி வாங்க, முன்னுக்கூட்டி வாங்க.
போட்டு.
புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது.
சைடில் வேணும், சைடில் வேணும், சைடில். அப்புறம் தெரிய மாட்டேங்குது, சென்டர் தெரிய மாட்டேங்குது.
ஆதி இளமாறன் குளத்தூர் இரண்டாவதாக, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஜாயிண்ட் மூன்றாவது. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரமா முனியாண்டிக்கு நினைவா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் குலாசிபுரம் மதையான நாய்க்கு நினைவாக செங்கிலி வட்டியா போட்டு வேகமா போடுமே.
ம்.
கோயிலுக்கிட்ட திருப்பிடும்னே இழுத்து போட்டுமே.
போட்டும்.
போட்டு போட்டு போடு போடு. ம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் போயிட்டாங்க தனித்தனியா. போட்டு போட்டு. அவன் வரும், நீ வச்சிடணும். என்ன வீடியோ நல்லா இருக்கு சைடு. முதல் பரிசை பெறுவதற்கு 6 ஜோடி காளைகள் தனியாக கடுமையான போராட்டம். 24 ஜோடிகள் 6 ஜோடி தனியாக. அப்படியா? போட்டு போட்டும். ஓடுதா?
ஏய். Slow, slow, slow. ஆமாம். போட்டு, போட்டு. போட்டுனே. போட்டு. போதும். ஸ்லோ பண்ணிக்கோ.
முன்னாடி எத்தனை ஜோடி போகுது? போடு. ம்
ஒரு ஆள் அந்த நாலு மாடு கேட்டு
பாலூத்தா ஏத்து ஏத்து ஏத்து. இரு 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 இரு. இப்படி போய் அவசரப்பட வேண்டாம், இரு.
சின்னசாமி காரி மயிலி 4 பேர் இருக்காங்க.
ம்
ஓலூர் இருந்து மயில மாடு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா வந்து கொண்டிருப்பது ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி.
பாலூத்து சின்னசாமி, பாலூத்து சின்னசாமி, தேனி மாவட்டம்.
ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரி, ஆவலூர் அரி. இரண்டாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் செயல்திரி கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது.
மொத மாட்டு, மொத மாட்டு
மூன்றாவதாக நாட்டுக்குளம் கோவில் பூசாரி
போடு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
நீலாவி புதுப்பட்டி. நான்காவதாக சின்னசாமி பாலுக்கு தேனி மாவட்டம்.
தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். முதலாவதா வந்து கொண்டிருப்பது ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் செயல்துறை கச்சேரி தலைமை புறமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் கயல் திரி கச்சேரி தளவாய்புரம். அந்த பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, நல்லா இருக்கு. வாங்க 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 வாங்க.
வீடியோ வண்டியா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. கம்பு கட்டில மாதிரி ஓட்டுவாங்க, வேகமா ஓட்டுவாங்க. வந்துருங்க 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 வந்துருங்க. முதலாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. மூன்றாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
போட்டு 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 போட்டு. சைடில் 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 சைடில்.
துறை மூன்றாவதாக துறை சூர்யா நடுவு குறிச்சி,
இப்படி வந்தால் அடுத்த மாட்டம் எப்படி எடுக்க?
சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி முதலாவதாக வெற்றி பெற்றது. மாப்பிள்ள சூரப்பா சிங்கிலிப்பட்டி தானே? சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. முதலாவதாக வெற்றி பெற்றது தருமலிங்கம் புது சின்னையாபுரம் கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது சிங்கிலிப்பட்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது நாகத்துருத்தி முனிசாந்தன் விளாத்தி உளம் கோவில் பூசாரி நீராவி புதுப்பட்டி. பூஞ்சத்துல அடுத்த செல்ல மாட்டை கொண்டு வாங்கினேன் ரெண்டாவது செட்ல.